சாட்டர்டே வந்து மத்தியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று போட முடியல, இன்றைக்கி போடுறேன் ஷார்ட்ஸு. சொரக்காய் ஒரு சொரக்காய் ஃபுல் சொரக்காங்க. என்னடா ஃபுல் சொரக்காய் செய்கிறாளேன்னு நினைக்காதீங்க. அதை வந்து நல்லா வணக்கும் போது சின்ன அப்படியே இதாகிடும். ஏன்னா அவ்வளோ பிஞ்சாக இருந்தது. நான் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க மறந்துட்டேன், கட் பண்ணிட்டேன் சீவி. அது நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டேன். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மணத்தக்காளி கீரை அதுவும் வந்து வாஷ் பண்ணி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். ரெண்டுமே தான் இதை. இப்போ வந்து மணத்தக்காளி கீரை பொரியலும் சொரக்காய் கூட்டும் தான் பண்ண போகிறேன். சொரக்காய் கூட்டு ரொம்ப ஈஸிங்க. நல்லா அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 20-25, ஒரு 4 பல்லு பூண்டு, கடுகு எண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு, இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கடுகு போட்டு தாளிச்சிட்டு, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு. ஆனால் இந்த கூட்டுக்கு வந்து என்னென்னா கடுகு உளுந்தம்பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் இதெல்லாம் கடலைப்பருப்புலாம் அதிகமாக போட்டுக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், இதில் வந்து 20 சின்ன வெங்காயம், ரெண்டு அடுப்புலேயும் ரெண்டு பறக்க பறக்க வேலை. அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 4 வரமிளகா தாளிச்சு விட்டுட்டேன். இதுக்கு கீரைக்கு, ஏன்னா மிளகா காரம் தான், வேறு எதுவுமே அதில் போடுறதில்ல. உப்பு மஞ்சத்தூள் தான். அது நல்லா வணக்குனதுக்கப்புறம் கீரை எடுத்து போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அந்த அடுப்பில் அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். ஏன்னா மூடாமல் வேக வைக்கணும் கீரை, அது எல்லாருக்குமே தெரியும் தான். அவ்வளோதான், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கு. இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா அந்த 4 பல்லு பூண்டு வந்து நல்லா நுணுக்கி போட்டு அது எண்ணெயிலே அந்த வெங்காயம் பூண்டு வணங்கும் போதே அந்த பயங்கர ஸ்மெல் வரும், செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு நல்லா குட்டி தக்காளி, பெரிய நல்லா என்ன பழுத்த தக்காளியாக போட்டுடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் பெரிய தக்காளி கூட போடலாம். நான் வந்து ஒரு சுமாரான ஒரு குட்டி தக்காளி தான் போட்டேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். இதில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தாங்க, வேறு எதுவுமே இல்லை இந்த கூட்டுக்கு. போட்டு நான் பருப்பு போட்டு கூட்டு வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை கூட்டு செஞ்சு பாருங்கள். இது தேங்காய் போட்டு வைக்கிற கூட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். தேங்காய் இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். அப்புறம் கட் பண்ண பொடியாக கட் பண்ண, நான் பொடியாக கட் பண்ணல, சும்மா ஓரளவுக்கு தான் கட் பண்ணேன். இன்னும் கூட பொடியாக கட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. ரெண்டு கையிலையும் ரெண்டு செய்கிறேன் பாருங்கள். அவ்வளோ பரபரப்பான வேலை இன்றைக்கி. ஏன்னா இன்னும் சாதம் வைக்கல. ஒரு அடுப்பில் ஏதாவது கீரை ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் தான் சாதம் வைக்கணும். இன்றைக்கி வந்து தயிர் நிறையா இருந்தது, விட்டுட்டேன். நான் எதுவுமே இங்கே குழம்பு வைக்கல. ஏன்னா இந்த கூட்டில் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டு. கீரை வணங்கினோடனே காலையிலேயே நான் வந்து தேங்காய் உடச்சி இதுக்கு பூரி மசாலாக்கு போட்டேன் இல்லைங்களா, அந்த தேங்காயிலே கொஞ்சம் இது பண்ணி வச்சுருந்தேன், துருவி வச்சுருந்தேன். அது வந்து கீரைக்கு போட்டு கீரை இறக்கிட்டு அந்த அடுப்பில் சாப்பாடு வச்சாச்சு. இதுலேயும் வந்து நல்லா தண்ணியே போடக்கூடாதுங்க, மூடி வச்சிடணும். சுரக்காய் போட்டோன்னே அது அப்படியே கிரேவி மாதிரியே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கூட எடுத்துடலாம். இல்லை தேங்காய் போடணுன்னா போடலாம். ஆனால் தேங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக போட்டு நல்லா வணங்கினோன்னே இறக்கினேன். இது வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ட்ராப் நெய் விட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதாங்க இன்றைக்கி என்னுடைய லன்ச் மெனு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.